தருமபுரி மாவட்டம் கோம்பேரியை சேர்ந்தவர் அஜித், கட்டிட தொழிலாளி. இவர் சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே சின்ன கவுண்டனூர் விநாயகர் கோயில் பகுதியில் தங்கி வேலை செய்து வருகிறார். இவர் நேற்று முன்தினம் இரவு தனது இருசக்கர வாகனத்தை வீட்டின் முன்பு நிறுத்திவிட்டு தூங்க சென்றவர் காலையில் பார்க்கும் பொழுது வாகனத்தை காணவில்லை. அக்கம் பக்கம் தேடி பார்த்தும் கிடைக்காததால் அருகிலுள்ள சிசிடிவி காட்சிகளை பார்த்தபோது அடையாளம் தெரியாத மூவர் இருசக்கர வாகனத்தை திருடி செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. அதனையடுத்து அஜித் சங்ககிரி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் சங்ககிரி காவல்துறையினர் வழக்கு பதிந்து சிசிடிவி காட்சிகளை சேகரித்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். தற்போது இருசக்கர வாகனத்தை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகி வருவது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.